ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூற வரப்போகிறாய். வா, என்னன்னு நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே ஆக வேண்டும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக அதை நீ எதிர்கொள்ளலாம் அல்லவா? முதலில் நீ பொறாமையை வென்றுவிடு. நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்றுவிட்டால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகிறது? கேடு செய்தவ அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று நீ பொறாமை அடைகிறாய். அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிடைத்தது. அவர்களைப் போன்ற பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நல்லதை நீ தவற விடுகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லோரும் ஒரே மாதிரியாக இந்த பிரபஞ்சத்தில் வாழ முடியாது. அவரவருடைய கர்ம வினைகளின்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் கொடிய பயங்கரமான துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன்? இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சியை பெற்றுக்கொள். உனக்கு நல்லதும் நலமும் நிச்சயமாக அடுத்தடுத்து கிடைக்கும். நாமும் பாக்கியசாலிகள் தான். நலம் பெறுவோம், நலம் பெறுவதற்கு முயற்சியை மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். நீ இழந்த உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் உனக்கு சுட்டி காட்டும். அதுவரை நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையோடு இரு. நிச்சயமாக உனக்கு நல்லதைத்தான் உன் சாயப்பா நடத்தி காட்டுகிறேன். சில நிகழ்வின் காரணங்களால் உன் புற கண்களுக்கு விளங்காமல் அகப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றின் கருவூலம் முதல் அந்தம் வரை உன் கண்களுக்கு, அகக்கண்களுக்கு தெரியும், புரியவும் செய்யும். அவற்றுக்கு சிறிதளவு உன் எண்ணத்தில் இருந்தாலே உன்னால் எல்லையற்ற எதிர்மறை எண்ணத்தில் தொந்தரவுகளிலிருந்து விடுபட முடியும்.
பிறகு பயமில்லாமல் உன் காரியங்களை செய்யத் தொடங்கு. பயப்பட வேண்டாம். எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலி. புரிகிறதா? எல்லாம் சரியாகிவிடும். பயந்து மட்டும் போகாதே. பயமில்லாமல் உனக்கான காரியங்களை செய்யத் தொடங்கு. எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்தும் முந்தைய பிறவியின் எதிரொலி. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்ற பயத்துடன் வாழ வேண்டாம். உன் அன்பினை மதிக்காதவரை என்றும் தேடிச் செல்லாதே. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழும். உன்னை வணங்காமல் ஒரு பொழுதும் விடிவதில்லை. சாயப்பா துணை என்று ஒவ்வொரு நாளும் காலை பொழுது எழுந்தவுடன் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே எழுந்திரு. அந்த நாள் நிச்சயமாக உனக்கு நல்ல நாளாகத்தான் இருக்கும். அதே போலத்தான் இரவில் தூங்குவதற்கு முன் ஓம் சாயி நாதாய நமக என்று என்னுடைய நாமத்தை உனக்கு தூக்கம் வரும் வரை சொல்லிக்கொண்டே உறங்கு. நிச்சயமாக நல்லதொரு தூக்கம் வரும். புரிகிறதா என் செல்லமே? ஏனென்றால் நீ நல்ல விதமாக தூங்கி பல நாட்கள் ஆகிறது. உன் மன அழுத்தத்தினால் நீ தூங்குவது உனக்கு தடைபடுகிறது. ஒரு மனிதனுக்கு தூக்கம் இல்லை என்றால் அவனால் நல்லதொரு சிந்தனை இருக்காது, நல்ல உணவு எடுக்க முடியாது. நல்ல உணவு எடுக்க முடியாது என்ற பட்சத்தில் அவனுடைய உடம்பினுடைய சீர்நிலை எல்லாம் மாறிவிடும். பிறகு சிந்தனைகள் இருக்காது, தூக்கம் நிச்சயமாக இல்லாத போனாலே போதும், எல்லா செயல்களும் நிச்சயமாக தடைபடும். ஆகையால் தான் சொல்கிறேன், நான் சொல்வது கவனமாக கேட்டால் நீ மனக்கவலையோடும் அயற்சியோடும் வாழத் தேவையே இல்லை. புரிகிறதா என் செல்லமே? ஆகையால் உன்னை கரையேற்றும் பொறுப்பை உன் சாயப்பா நான் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. ஏனென்றால் எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. பிறகு அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. எதையும் சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை இந்த உலகில். எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நிச்சயமாக உன் சாயப்பா உன்னை தாங்கி நிற்பேன். வருங்காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். உன் சாயப்பா உனக்கு அடிக்கடி சொல்வது என்னவென்றால், நீ மிகவும் அவசரப்படுகிறாய். உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கஷ்டம் செல்லமே, கஷ்டம்.
உனக்கான நல்லதொரு பலன்களை நிச்சயம் உன்னை வந்து சேரும்படி உனக்கு நான் நிச்சயமாக அருள் பாலிப்பேன். உனக்கு கவசமாய் நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? உன்னை சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பது என் கடமை அல்லவா? ஆகவே நாளை பொழுது உனக்கு குறைவில்லாமல் நல்லதொரு விதமாக நல்லதொரு பலன்களை கையில் கிடைக்கச் செய்வேன். உன்னை தானாய் வரும், உன்னை தானாய் தேடி வரும். அம்மா என்ற வார்த்தை களங்கம் இல்லாதது, கபடம் இல்லாதது, பாசமும் அன்பும் ததும்பியது. என்றும் உயிர்ப்புடன் உலகமே அவளாக சுமைகளை சுமந்து குடும்பத்தின் முகவரியாக வாழ்பவள் தாய்தான். ஆகவே உன் தாயை என்றும் மறக்காதே என் செல்லமே. ஆகவே மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல, போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். எதையும் உருக்க உருக்க உயர்வுதான் கிடைக்கும். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் வாழ்வில் நிச்சயமாக உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு என் செல்லமே. உனக்கான தனித்துவம் மட்டும்தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்த மாதிரி பேசிவிடாது. ஏனென்றால் மனநிலை மாறலாம், பேசிய வார்த்தையோ ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறுநொடியே விலகிவிட வேண்டும் என் செல்லமே. ஆகவே எல்லாம் நீயாக தேடிக்கொண்டது. விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. முடியாதது எதுவும் இல்லை. நான் உனக்கு உதவுவது போல நீ மற்றவருக்கு உதவு. உன் சாயப்பா நான் மகிழ்ச்சி அடைவேன். மன நிம்மதி என்று உனக்கு என் ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.